வெட்டுட்டா? பயமாதான் இருக்கு. இவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டோம். நேத்து நேரம் மரத்துல, இன்னைக்கு வா, இந்தாங்க வாங்கிக்கோங்க. யா, இவங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து நாத்து வந்து பெருசாகி சரம் அடிச்சிருக்காங்க. பாருங்க, அப்படியே அந்த உள்ள எல்லாம் பாருங்களேன்.
அப்படியே நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அதோட பூ வந்துட்டு சூப்பரா இருக்கு ரொம்ப.
என்னம்மா முக்காலி ஆகிட்டு எங்கே தோட்டத்தில்?
இந்த அந்த வாழைப்பூ ஒடிச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
ம்
காலையில் நேற்று மரத்தில் ஏறிடுச்சு, இன்னைக்கு வாழையில் ஏற போறியா?
<laughs> சரி, ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். நாங்களும் சூப்பரா இருக்கோம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்க ஊர்ல நல்லா பனி விழுகுதா, நல்லா குளிரா இருக்கா அப்படின்னு. ஆமாங்க ஆமாங்க, ஒருத்தவங்கன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க வேண்டாம், நம்மளுடைய உறவு தான் அவங்களும். ம் சரிங்களா? நீங்க எல்லாருமே என்னுடைய உறவு தான். நம்ம வந்துட்டு அவங்க பேர் வந்து அந்த கரெக்டாக கமெண்ட்ல வந்துட்டு வேற ஏதோ மெயில் ஐடி போட்டிருக்காங்க. அப்போ அந்த மெயில் ஐடி பேரை வச்சு சொல்ல முடியாது. அதனாலதான் ஒருத்தவங்கன்னு சொல்லுவேன். அது தவறா எடுத்துக்க வேண்டாம். நம்முடைய உறவு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? உம் பார்த்தீங்கன்னா குளிர் இருக்குங்க, நல்லாவே குளிர், நல்லா பனி இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்துல வந்துட்டு கொஞ்சம் வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்கு. சரி வந்து வேலைகளை தொடங்கிடலாம் அப்படின்ட்டு காலை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பசங்களுக்குமே சாதமெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். அவங்க அவங்களே பஸ் ஏறி போயிடுவாங்க. இன்னைக்கு மதியத்துக்கு மேலே ஸ்கூலுக்கு வேற போகணுங்க. ஸ்கூலில் பிடிஏ வச்சுருக்காங்க, அதுக்கும் போகணும். என்னப்பா அடிக்கடி நீ பிடிஏ வச்சுருக்காங்க பிடிஏ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளம்புற அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் பிடிஏல ஒரு மெம்பருங்க. அதனால நம்ம இப்போ ஆண்டு விழா வேற வருதா, அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணுறதுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம போய் தான் ஆகணும். இப்போ வந்துட்டு நேந்திரங்காய் வந்து நல்லாவே தார் போட ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு லெவலுக்கு மேலே வந்துட்டு நிப்பாட்ட மாட்டாங்க. அந்த பூவை வந்து ஒடிச்சிடணும், அப்போ தான் காய் பெருத்து வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ஏன் அதை வேஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து பொரியல் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கேன் ஏணியை தூக்கிட்டு. இப்போ வெட்டி வச்சிட்டோம்னா அந்த கரையெல்லாம் போயிடும். நம்ம வேலை முடிச்சுட்டு போகிறப்ப கரெக்டாக இருக்கும் எடுத்துகிட்டு போக. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னதான் களை அடிச்சு விட்டாலுமே அந்த பனி விழுகுதுல, அந்த ஈரப்பதம் இருக்கிறனால அப்பயும் களையெல்லாம் சீக்கிரமாவே வந்துருதுங்க. இந்த பூ ஒடிச்சுக்கிருவோம். இப்படி ஒரு ஏணி இருக்கிறனால கொஞ்சம் வசதியா இருக்கும். நம்ம வந்து ஏறி ஒடிக்க செய்ய எல்லாம். பஸ் வந்துருச்சு பாப்பாவுக்கு, பிங்கிக்கு பஸ் வந்துருச்சு.
எட்டுதா வெட்டிட்டா?
கூட மேலே கிளம்ப.
ம் எம்மாடியோ. ஏ வெட்டுட்டா? பயமாதான் இருக்கு. இவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டோம். நேத்து நேரம் மரத்துல, இன்னைக்கு வாழை மரத்துல. வா, இந்தாங்க வாங்கிக்கோங்க. வா வந்து வாங்குங்க மச்சான் வா. பூ ஒடிச்சாச்சு.
இந்த கையில் வந்துருச்சு.
சுண்டு, மலையாளத்துல சுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. வாழைப்பூவுக்கு வந்துட்டு சுண்டு சொல்லுவாங்க. அதான் அவர் சொல்றாரு சுண்டு சுண்டு சுண்டுன்னு. நிறைய வந்து இனி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட பொரியல் பண்ணலாம். அந்த மாதிரி தார் போட்டிருக்காங்க. நம்ம இதெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே பொரியல் பண்ணிட்டே இருப்போம். ஏணி எடுத்துட்டு அங்கிட்டு போய் தோட்டத்து வேலையை ஆரம்பிப்போமா?
போவோம்.
வாங்க. இன்னைக்கு வாழைத்தண்டு எடுத்துட்டு போகணும் மச்சான், பொரியல் பண்ணணும். எங்க வாழைத்தார் வெட்டினது? அங்கிட்டு இருக்கா? சரி, ஏணி எடுத்துட்டு வரேன், போலாம். மச்சான் வீடியோ எடுத்துட்டே இருக்கீங்களா அப்போ?
எப்படி வேணாலும் கேட்டு, உனக்கு பிடிக்கும் அதுவே கேட்டு. ரெடி ஆயிடுச்சா?
ம் ரெடி.
நாங்கள் வந்துட்டு இருக்கு.
மம்மட்டி எடுத்து வேலை செஞ்சுக்கிருவோமா? சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வேலை செய்ய ஆரம்பிப்போம். கடவுளே, கொஞ்சம் கடிசாதான் இருக்கு இந்த மரம் வெட்டுறதுக்கு.
போதுங்களா? ரெண்டு ஒரு செடி போடங்களையும் மூச்சு அப்படி வாங்குது, என்ன செய்ய? மண்ணு போடுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான ஒரு வேலை கிடையாதுங்க. ஏன்னா நம்ம குழி பறித்து அதுலேருந்து மண் வெட்டி அப்படியே செடியை சுற்றி இந்த மாதிரி போட்டு விடணும். கொஞ்சம் கஷ்டமாக தான், கொஞ்சமே நல்லாவே கஷ்டம்தாங்க. அவ்வளோதான். ஆமாம்,
பிரிச்சாமா?
ஐயோ மடுத்துருச்சுங்க.
டீ பிரேக் வேணுமா?
டீ பிரேக்கெல்லாம் வேண்டாம். இப்போ தானே
டீ வேணுமா?
இப்போ தானே வந்து தொடங்கணும். அதுக்குள்ளேயும் டீ குடி தண்ணி குடின்னு சொன்னால் எப்படி மச்சான்? அங்கே போய் அதுக்கும் போட்டுக்குருவோம். காலையில் நல்ல ஒரு எக்ஸசைஸு.
பத்து செடி வெட்டி இருக்குல்ல? பத்து செடிக்கு போட்டுருச்சுல்ல?
பத்து செடியா? அஞ்சாறு செடி போட்டிருக்கேன். நீங்கள் இவ்வளோ சந்தோஷமா பெருமையாக பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கலை. சரி, இங்கே எனக்கெல்லாம் வெட்டிக்கிறோமா? நாலு செடிக்கு நடுவில் குழி எடுத்து போடுவோம். அப்போதான் கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த செடி க்ளீன் பண்ணுறப்ப அந்த குழியில் போட்டு சருகெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே மக்கிக்கிறோம். அடுத்த தடவை மண் போடும்போது கரெக்டாக இருக்குங்க. இந்த காஞ்ச சருகு இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இவங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த செடிக்கு சுற்றி இப்படி வைக்கணுங்க. இந்த செடிக்கு சுற்றி இப்படி வச்சு அதுக்கப்புறம் நம்ம மண் போடணும். அப்படின்னா நல்லதுங்க. நல்லா உரமாயிக்கிறோம், மக்கி இது உரமாயிரும். அப்போ நம்ம மண் எடுத்து இந்த செடிக்கு சுற்றி போட்டு விடணும். இப்போ வந்து வேடை காலம், அவங்களுக்கு வந்து குளிர் ஈரப்பதம் வந்து தேவைப்படும். அப்படி நம்ம பராமரிப்பு பண்ணுனா இங்கே பாருங்களேன், சரம் அடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த இந்த மாதிரி சரம் அடிச்சு, இது வந்து நாற்று செடிங்க, குட்டி நாற்று செடி நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நாற்று வந்து பெருசாகி சரம் அடிச்சிருக்காங்க. இந்தா இது எல்லாமே பூ பூத்துருக்கு. இதுதான் ஏலக்காவோட பூவு. இது வந்து சரம் சொல்லுவாங்க. இதுல தான் காய் பிஞ்சு கருங்காய் பழம் வரவச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி காய் கொண்டாடுவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பக்குவப்படுத்தி இதுக்கு வந்து மண் போடணும். இந்த எல்லாம் சரம் அடிச்சிருக்காங்க பாருங்க.
பார்த்தீங்களா? சரம் அடிச்சிருக்காங்க, உள்ளெல்லாம் சரம் அடிச்சிருக்காங்க. நாற்று தான் கொஞ்சம் பெருசாகி வர்றாங்க, அதனால சரம் அடிக்கிறாங்க. இதுக்கு பேர் கவாத்துன்னு சொல்லுவாங்க. இந்த இப்படி க்ளீன் பண்ணி இந்த செடி எல்லாமே பண்ணணும். ஆனால் இப்போ பண்ண போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா மண் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த சருகெல்லாம் எடுத்து இந்த மண் போட்டதுக்கு மேலே வைக்கணும். அப்போ மண் வந்து ட்ரை ஆகாமல் ஈரப்பதத்தோடையே இருக்குங்க. அப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி அப்படியே நனைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த செடி வந்து நல்லா கும்முன்னு வந்துடும். எப்படி ஐடியா நல்லா இருக்கா? நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சிருக்கீங்களா? ஒரு நம்மளுடைய உறவு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொல்லித்தான் நாங்கள் வந்து ஏல செடியெல்லாம் பார்க்குறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஏலக்காய் கொடுங்க ஏலக்காய் கொடுங்க. நம்மக்கிட்ட அறுவடை பண்ணது இல்லை, தீர்ந்துருச்சு. நம்ம வந்துட்டு அடுத்து எப்போ அறுவடை பண்ணோம் அப்படின்னா மா பிப்ரவரி ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுவோம். ம் சரிங்களா மச்சான்? பிப்ரவரி ஃபஸ்ட்டா இல்லாட்டி ஜனவரி லாஸ்ட்டு ஃபஸ்ட்டில் ஒரு கொடுக்கலாம்.
லாஸ்ட்டு பிப்ரவரி ஃபஸ்ட்டில் அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே அப்புறம் கொடுக்கும்.
அப்போ ஜனவரி ஒரு
இந்த மாதம் லாஸ்ட்டில் இருந்தால் கொடுக்கும்.
ஆ லாஸ்ட்டு ஜனவரியில் எண்டில் வந்து காய் எடுப்போம். பிப்ரவரி ஃபஸ்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம ஏலக்காய் வந்து நீங்கள் ஆர்டர் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நிறைய பேர் வந்து இப்போயே பணமெல்லாம் போட்டு புக் பண்ணி வேறு வச்சுருக்கீங்க, மஞ்சு வந்தோடனே எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு. சரி பரவாயில்ல, கண்டிப்பாக அவங்களும் எழுதி வச்சுருக்கேன். கொரியர் போட வேணாம் அப்படின்லாம் நினச்சேங்க. ஆனால் ஒருத்தவங்க சொன்ன சொல்லுக்காக கொரியரை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. சரி பரவாயில்ல, எத்தனை பேர் கேட்குறீங்க உறவுகள், அதனால கொரியர் கண்டிப்பாக போடுறேன். போடுறதுக்கு முன்னாடி ஒரு விரிவான வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொரியர் அனுப்பணும். ம் ஏலக்காவோட பூவுங்க பாருங்களேன், க்யூட்டா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த உள்ள எல்லாம் பாருங்களேன், ஒயிட் கலர்ல அந்த உள்ள கலர் ஒரு மெரூனும் இல்லை, ஒரு குங்கும கலருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோடு போட்டு அந்த குட்டி குட்டியா பூ பூக்குது. இது வந்து இந்த சரம், இந்த சரத்துல வந்து இப்படி சின்ன சின்னதா வந்து இதுல தான் பூ பூக்கும். அடுத்து வந்து இதுல காய் பிடிக்குங்க. இந்த குட்டியா பிஞ்சு உருவாகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இது வந்து பெருசான காய். இந்த இது இதெல்லாம் பெருசான காய். இப்போ ஒரு வவுறு வலி, ஒரு வாமிட்டிங் மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த ஏலக்காவை பறிச்சு அப்படியே மென்னா போதும், சரியாயிரும். இந்தா இந்த குட்டியூண்டு ஏலக்காய் பறிச்சிருக்கேன்னா, இப்போ நம்மளே தோட்டத்துக்கு போகிறோம், நம்மளுக்கே வந்துட்டு ஒரு மந்தமாக இருக்கும், ஒரு வடியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது? அப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி ஏலக்காய் பறிச்சு அந்த வாசமே கும்முன்னு ஏறும் பார்த்துக்கோங்க தலைக்கு, நல்லா இருக்கும். வாசமே கம கம கமான் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வாசம். ம் பார்த்தீங்களா? ஆ காய் நல்லா இருக்கும், சாப்பிட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வவுறு வலிக்குது இல்லாட்டி எப்படியோ இருக்குது அப்படின்னா நல்லா கேட்டுரும். என்னடா ரொம்ப நல்லது. இத்தனைக்கும் ஏலக்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். பாயாசத்துக்கு மட்டும்தான் போடுவீங்களா, ஸ்வீட்டுக்கு தான் போடுவீங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, இந்த மாதிரி சாப்பிடுவோம். எப்பயும் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி எப்பயாச்சும் கொஞ்சம் இது வர்றப்ப சாப்பிடலாம். சரி எந்திரிச்சு வேலை பார்க்கலாமா? பத்து நிமிஷம் ஆச்சு வெயிட் பண்ணி. நம்ம சருகு போட்டோம் இல்லையா, அந்த இடத்துக்கு மண்ணு போட்டுக்குருவோம். இப்படிதாங்க.
இது பாத்துங்கப்பா, நானும் போடலாம்.
என்னப்பா அப்படியா? மூச்சு வாங்குதுங்க, வெட்ட முடியல. அதுதான் சொல்றேன்ல, வெயிட் போட்டேன், தொப்பையெல்லாம் வந்துருச்சு நல்லாவே. அதனால குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யவே முடியலங்க. என்னம்மா இழப்பு வருதுன்னு பாருங்களேன். இப்படி வரக்கூடாது வேலை செய்யறவங்களுக்கு, இப்படியெல்லாம் வரலாமா? வேலை செய்யறதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ தூரம்னு சொல்ல தெரியல, அவ்வளோ தூரம் பிடிக்கும். விவசாயம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. கஷ்டமும் இருக்குது, அதுலேயே ஒரு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இருக்குது. நம்ம வச்ச செடி நம்ம பராமரித்து நம்ம அறுவடை பண்ணுறோம். எப்பா அது ஒரு ஆனந்தம் தானே. குட்டி செடியாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம மண் போட்டுட்டா அப்படியே குப்புன்னு சிம்படிச்சு நல்லா பெருசாகி வந்துடுவாங்க. அந்த கேபிளை தூக்கி வெளியில போடுங்க, கரண்டு. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா? அதை பார்த்து செய்யக்கூடாதா நீங்கள்?
பிறகு எடுத்தா போதும்ல.
எங்க இட்ட பிறகு ரொம்ப ஐடியா மன்னன். நம்ம சொல்ற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு சொன்னோடனேவும் அதை போட்ட பிறகு எடுத்துக்கலாம்ல அப்படின்னு. ம் உங்களை எல்லாம் போதும் தான். அந்த செடி பின்னாடி போடுங்க, பின்னாடி செடிக்கு போடுங்க. இவ்வளோ நேரம் வேலை செஞ்சோம்ல, இப்போ வேலை வாங்குவோம். என்ன மக்களே? அப்படியே மண்ணை வாரி நல்லா வீசி விடுங்க பார்ப்போம். செடிக்கு மண் அள்ளி. பாம்பா எங்க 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 இங்க போடுங்க. இந்தா போகுது பாருங்க பாம்பு, தெரியுதுங்களா? இந்த பாம்பு ரெண்டு தலை இருக்கும்ல, மண்ணு பாம்பு அது. அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அது மண்ணுக்குள்ள போயிடுவாங்க. ஆ வீசுங்க வீசுங்க.
பாருங்க,
ஆமாடியோ
இப்படி எடுத்துட்டு இப்படி வைக்கணும்.
ஆ மண்ணு செடிக்கு போகுதோ இல்லையோ, ஆனா சுத்தி நல்லா போகுதுங்க.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நம்ம இந்தா காலையில இந்த செடி இந்தா அங்கேருந்து போட்டு வந்துட்டோம், தெரியுதா உங்களுக்கு? அப்படியே அங்கேருந்து போட்டோம், இந்தா இந்த அளவுக்கு போட்டுருக்கோம். இனி இதில் வந்து லைட்டாக தண்ணி வச்சுட்டோம், பாய்ச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு தண்ணி பாய்ச்ச வேணாம், நல்லா குப்புன்னு அது பாட்டுக்கு நிற்கும் செடி. ம் என்ன மச்சான்? இந்தா தெரியுது பாருங்க நம்ம வீடு. இந்தா உள்ள வெள்ளை கலராக தெரியுதா? இந்தா அதான் நம்ம வீடு. அப்படியே வீட்டுக்கு கீழே இதெல்லாம் சும்மா வயலாக கிடந்துச்சு, நம்ம நாற்று போட்டு இப்போ வேலை செய்கிறோம். இங்கே பாருங்க செடி இந்தா அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்க. இந்தா அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு அங்கேயுமே வேலை செய்யணுங்க. சரி அவ்வளோதாங்க. இதெல்லாம் மண்ணு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை பார்க்கட்டா?
இந்த சைடு முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு அந்த அந்த பக்கம் போகலாம்.
ஆ போகலாம் போகலாம். சரி வாங்க போகலாம்.
நீ இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் வேலை செஞ்சுக்கிறேன்.
ஆ சரி, எங்கே அங்கிட்டு போட போகிறீங்களா?
ஆ.
சரி போய் போட்டு வாங்க. இந்தா அந்த செடி இருக்கு போகிறீங்களா? அங்கிட்டு ஒரு பத்து செடி இருக்குங்க, அதுக்கும் போய் போட்டு வந்துட்டா போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன் சிந்தவா வா வா தென்பாண்டி காற்றே. ஆற்றுக்கு வந்தாச்சு. கை கால் கழுவிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாமா? கையே ஃபுல்லாக அழுக்கா இருக்குமா, மண்ணா இருக்கும், அதெல்லாம் கழுவிட்டு அப்படியே போகலாம் வீட்டுக்கு. போய் மதியத்துக்கு பொரியல் பண்ணி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு வேற கிளம்பணுங்க. ரொம்ப பூவெல்லாம் ரொம்ப எடுத்து கீழே போடக்கூடாது. அந்த மேலாக உள்ள ஒரு ரெண்டு மூணு லேயர் தொலியை வந்து ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். நம்ம தோட்டத்துக்குள்ள போடுவோம், ஆற்றுல போட வேண்டாம். அவ்வளோதான். இன்னொன்று இப்போ உரிச்சுக்கிடுவோமா? எப்படி நல்லா இருக்குல்ல? ஏத்த பூ தானேங்க, நல்லா டேஸ்டா வேற இருக்கும். அவ்வளோதான். ஆத்துல வந்தா சின்ன பிள்ளையா மாறிடுமோன்னு ஒரு சந்தேகம். நல்லா இருக்கு விளையாடுறதுக்கு, தண்ணி எல்லாம் அப்படியே குளிரு. சரி வாங்க வீட்டுக்கு போய் சமையல் வேலையை பார்ப்போம். வாழைப்பூ வந்து கட் பண்ணிக்குவோம். இது வந்து பிடிச்சிருக்கு நம்ம இப்படி கட் பண்ணுறது. அதுக்கு இந்த மாதிரி கத்தி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி எப்படி இப்படி பண்ணிகிட்டே இருந்தால் வச்சுக்கோங்களேன், அது சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக அப்படியே கட் பண்ண கட் பண்ண அழகாக வந்துடும்.
எப்படி இப்படி பிடிச்சி இந்தா அவ்வளோதான். குட்டி குட்டியாக நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படி கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற அந்த உது சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா பச்சையாகவே சாப்பிடலாம். ஆ
சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிரீரான்னு இருக்குது சாப்பிடும்போது.
ஆமாம், ஸ்கூலுக்கு போக டைம் ஆகிட்டே இருக்குங்க. அதனால கொஞ்சம் அவசரமாகவே தான் மதிய சமையலை முடிச்சிட்ருக்கேன். தேங்காய் திருவியாச்சு, வாழைப்பூ கட் பண்ணது, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஒன்றா தான் வச்சுருக்கேன். இனி இதில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள், அவ்வளோதான். தாளித்து அதில் அப்படியே கொட்டிட வேண்டியதான். புது மண் பாத்திரங்க. நான் வந்து தண்ணியிலலாம் ஊற வச்சு நல்லா பதப்படுத்தி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தான் இன்றைக்கி சமையல். கடுகு போட்டாச்சுங்க. நம்ம எல்லாமே இதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சு வேக வச்சுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மூலம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிட்டா அப்படியே கிண்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடியை திறந்து வச்சு இதுலேயே வதங்க விடணும். அப்படி கிண்டி கிண்டி நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்கணும். சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், இனி வேகட்டும். சீரகம் வெந்தயம் போட்ட தண்ணிங்க கொதிக்க வச்சு ஆற வச்சது. இருந்தாலும் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது, நல்லாயிருக்கும். இங்கே வந்து கருங்காலி தண்ணி, பதிமுகம் தண்ணி, பதிமுகம், கருங்காலி, சப்பங்கம், அந்த மாதிரி கருஞ்சீரகம், இந்த அப்புறம் வந்துட்டு நன்னாரி வேறு, வெட்டி வேறு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் கடையில் வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டாலே போதும். கருங்காலி பொடி உண்டோ அப்படின்னு கேட்டால் சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி கடையில் இங்கே சுலபமாக கிடைக்கும். அது வாங்கினா நல்லா பிங்க் கலரில் இருக்கும், தண்ணி நல்லாவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குடிக்க.
அது தீந்துருச்சு. இப்போ நம்ம அதை வாங்கணும் மறுபடியும். இன்னைக்கு போகிறப்ப மறக்காமல் வாங்கணும். இது வந்து வெந்தயம் சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டால் போதும், நல்லாயிருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு. அப்புறம் நம்மளுடைய உறவு சொல்லியிருந்தாங்க, நான் மஞ்சு நீங்கள் வாழைப்பூ பொரியல் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒவ்வொன்றா எடுக்க வேண்டாங்க, இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம அந்த ஒவ்வொரு பூவாக வந்து எடுத்து அந்த காம்பை உள்ள ஒரு நார் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். மற்றபடி அந்த முக்கால் வாசி இந்த மாதிரியே கட் பண்ணிருங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் காலை வேலையை பரபரப்பாக முடிச்சுட்டு போனோம். மதிய வேலைக்கும் இப்போ பரபரப்பாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தோட்டத்துக்கும் போய் வேலை செஞ்சுட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்கூலுக்கு வேறு போகணும். ஒரு மணி பஸ் போனால் தான் அங்கே ஒன்றரைக்கு போய் கரெக்டாக இருக்கும். அது கலந்துக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி குளிக்கணும், சாப்பிடணும், எல்லா வேலையும் இருக்குது.
ரெடி ஆகிட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டராச்சு. அதுக்குள்ளேயும் நம்ம வச்ச வாழைப்பூ பொரியல், பாவக்காய் வத்தல் வறுத்தது, காலையில் வச்ச பீட்ரூட் இருந்துச்சு பசங்களுக்கு கொடுத்து விட்டது அது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாசி பயறு இருக்குது பார்த்தீங்களா, அது தேங்காய் பூ போட்டு ரெடி பண்ணதுங்க, மோர் குழம்பு, இதெல்லாம் வச்சுட்டு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பால் டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க.
ரெடி ஆயிட்டேங்க. இனி வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதான். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வேற வர்றாங்க. அதாவது அங்கே படிக்கிற பசங்களோட அம்மா. நம்ம அங்கே போய் போய் அவங்க கூட அப்படியே நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்போ அவங்களும் வர்றாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்துட்டு பஸ்ஸில் போகிறோம். நம்ம இப்போ வந்து நம்ம கடை வரைக்கும் மச்சான் கூட நான் பைக்கில் போயிடுவேன். அங்கேருந்து பஸ்ஸில் நான் பஸ்ஸில் போய் பிடிஎல் எல்லாம் பங்கெடுத்துட்டு வர்றேன். ம் பரவாயில்லைங்க, சூப்பராக இருந்துச்சுங்க வாழைப்பூ பொரியல். எப்படி இருந்துச்சு மச்சான்?
சூப்பராக இருந்துருச்சு, நல்லா சாப்பிட்டுருச்சு.
சூப்பராக இருந்துச்சுங்க. ம் அதான் சொல்றேன்ல, ஏத்தக்காய் இருக்கு பார்த்தீங்களா, ஏத்த அதாவது நேந்திரங்காய் வாழை இருக்குல்ல, அதோட பூ வந்துட்டு சூப்பரா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கிடைச்சா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? ஆஹ் காலையில எந்திரிச்சு தோட்டத்து வேலை பார்த்து, வீட்டு சமையல் பார்த்து, ம் ரெண்டாவது பார்த்து இதெல்லாம் செஞ்சு நம்ம இப்ப ஸ்கூலுக்கு வேற போயிட்டு வரோம். வரவங்களே ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஆயிருங்க வீட்டுக்கு வர, எப்படியும் அஞ்சு மணி ஆயிரும். சரி, வந்துட்டு சாயங்காலம் உங்களை மீட் பண்றேன். வீடியோ அங்க போய் எடுக்க மாட்டேன், நான் போயிட்டு வர்றேன். வீடியோ எடுக்கல, இங்க வந்துட்டு மறுபடியும் மீட் பண்ணுவோமா?
என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.
சரி, போயிட்டு வரேங்க.
நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றிங்க.